இந்த வீடியோவில் ஒரு விவசாயி தான் கஷ்டப்பட்டு விளைவிச்சு அறுவடை செஞ்சு எடுத்துட்டு வந்த நெல்மணிகள் இங்க அரசினுடைய அலட்சிய போக்குனால எப்படி நாசமா போயிருக்கு அப்படிங்கிறது தான் அவரோட பாணியில அவருடைய வழிகளை முன்னிறுத்தி சொல்லியிருக்கிறார்.
இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்க்க கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே?
இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதுல போதிய அளவுல சாக்கு இல்ல, அந்த சாக்கு தைக்கிற சணல் கயிறு, அந்த சணல் கயிறு இல்ல, போதிய அளவுல லாரிகள் இல்ல, இப்படின்னு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்கு. ஏன் இப்போ இந்த ப்ராசஸ்லாம் ஒரு பக்கம் தகவல்களாக அரசு தரப்பு தகவல்களாக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க செயல் அரசு செயல்படுது, ஆனா ரொம்ப மந்தமா செயல்படுது அப்படிங்கிறது தான். இவ்வளோ பெரிய மழை வர போகுதுன்னு தெரிஞ்சு இன்னும் துரிதமாக செயல்படல, ஏன் செயல்படலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அதே போல அரசு தரப்புல இருந்து நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க. நாங்க இதை பண்ணிட்டோம், இதை பண்றோம், இதை பண்றோம், இதை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் பண்றாங்க, பண்ணலைன்னு சொல்லலை. ஆனா இதெல்லாம் முன்கூட்டியே பண்ணியிருக்க வேண்டிய வேலை அல்லவா? அப்போ எல்லாம் வந்து வேலை செய்யாம இப்ப வந்து ஏதோ ஹரிபரியா வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிட்டா அது எப்படி? விவசாயிகளோட கண்ணீருக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகுது? அரசு விரைவாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகுது? ஒரு தற்காலிகமாக நெல் மூட்டைகளை சேமிச்சு வைக்கிறதுக்கான இடத்தை அரசாங்கத்தால ஏற்பாடு பண்ண முடியாதா? நெல் மூட்டைகளை பாதுகாக்கணும்ல, கொண்டு அங்க வைக்க முடியாதா? ஏன் இந்த நடவடிக்கையை அரசு எடுக்கல, இல்லை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுதா? எப்பதான் அது முடியும்? இவ்வளோ பிரச்சனை கீழே விவசாயிகள் ஃபேஸ் பண்றாங்களே, இது முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு படதா கொடுக்க முடியாதா? வச்சிருக்கிற மூ நெல் மூட்டைகளை மூடுறதுக்கான படதா கொடுக்க முடியாதா? அதுக்கு கூட வக்கில்லாம இருக்கா இந்த அரசு?
பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிற முளைச்சு விட்டு நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
நிறைய இருக்கு போறாங்க. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்க்க கொட்ட கூடாதா?
இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே. லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிறோம் முளைச்சுக்கிட்டு. நான் வந்து பத்துமா வச்சுக்கிறேன் கோயில் பங்கு. அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இதை நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இல்ல நீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம், பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல, ஏன் அதை போட மாட்டாங்க? இந்த இடம் எப்படி இப்ப இன்ஜினை வச்சு இறக்கிறாங்களா? இன்னைக்குதான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்புல. இதுல இறங்க தண்ணி இன்ஜினே தூக்கிட்டு வாங்க, தோண்டியா போடுங்க. இதெல்லாம் எப்ப செய்யற வேலை? செஞ்சு வைக்க வேண்டியதானே இந்த வேலையெல்லாம். ஏன் சம்பாவில நெல் கொள்முதல் பண்ணீங்களா, அப்ப கூடி போட வேண்டியதானே இதை. இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க, போறாங்க, பாக்குறாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டியதானே.
இந்த வீடியோவில் ஒரு விவசாயி தான் கஷ்டப்பட்டு விளைவிச்சு அறுவடை செஞ்சு எடுத்துட்டு வந்த நெல்மணிகள் இங்கே அரசினுடைய அலட்சிய போக்குனால எப்படி நாசமாக போயிருக்கு அப்படிங்கிறது தான் அவரோட பாணியில் அவருடைய வழிகளை முன்னிறுத்தி சொல்லியிருக்கிறார். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இப்போது விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மிக மிகப்பெரிய பிரச்சனை தான். அதாவது அவங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி விதைச்சு அதை தன்னோட பிள்ளைகள் போல் பார்த்து பார்த்து வளர்த்து கடைசியில் அறுவடை செஞ்சு அதை நெல் மூட்டைகளில் அடைச்சி நெல் மணிகளாக இங்கே அரசினுடைய அந்த கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டுட்டு வந்தால் அங்கே அதை பல நாட்கள் எடுக்காமல், கொள்முதல் எடுக்காமல் அங்கேயே தேக்கமடைய வச்சு அதெல்லாம் மழையில் நனைஞ்சு நாசமாக போயிருக்கு. இதில் நான் முன்கூட்டியே சொல்லிக்க நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு இந்த ஒரு பிரச்சனையை ஒரு எதிர்கட்சி பாயிண்ட்லேருந்து அட்ரஸ் பண்ணல, விவசாயிகள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறோம். அதை நான் முன்னாடியே சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் முதலாவதாக எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இது நெல் கொள்முதல் அப்படிங்கிற விஷயத்தில் நடக்கிற பிரச்சனை அப்படிங்கிறதுனால தான் அப்படிங்கிறதுனால முதல்ல நெல் கொள்முதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இதுக்குள்ளே படிப்படியாக உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். பொதுவாக விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியாக அரசாங்கமே வந்து நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அதுக்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அவங்க வந்து அவங்களுடைய மேலாண்மையின் கீழே இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். இப்போது அதாவது நேரடி நெல் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைச்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே அதை அமைப்பாங்க. அப்படி அமைச்சு விவசாயிகள் கிட்டேருந்து நேரடியாக நெல்லை வந்து அரசாங்கமே கொள்முதல் பண்ணும்.
இது விவசாயிகளும் அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் போயிட்டு நெல்லை வந்து கொடுக்கணும், அரசாங்கத்துக்கிட்டே அது கொடுக்கறது மாதிரி தான் அவங்களும் விரும்புவாங்க. காரணம் என்னென்னா, அரசாங்கம் கொடுக்குற அந்த விலை வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுது. ஐ மீன் அவங்க எதிர்பார்க்க அவங்களுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால விவசாயிகளும் அங்கே போய் வந்து தங்களுடைய நெல்லை வந்து போட போடணும். அதுக்கு தான் முதல் முயற்சியும் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இதில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது டிஎன்சிஎஸ்சி, அவங்க தான் வந்து தங்களுடைய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக இந்த கொள்முதலை நடத்துகிறாங்க. இந்த கொள்முதல் நிலையம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு முப்பத்தி மூணு சென்ட் ஒரு தோராயமாக அவ்வளோ பரப்பளவில் நூறு மெட்ரிக் டன் சேமிப்பு வசதி, அப்புறம் நெல் அந்த நெல்லை வந்து உலர்த்துற வசதி, அப்புறம் வின்னோவிங் மிஷின், அதாவது அந்த பதரையெல்லாம் தூத்துவாங்க இல்லையா அந்த மிஷினு, அப்புறம் மின்னணு எடை அளவீடு, எடை போடுற மிஷினு, ஈரப்பதம் மானி, அதாவது நெல்லினுடைய ஈரப்பதம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கணக்கிடுற அந்த மிஷின் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது, இதில் இதெல்லாம் வச்சு செயல்படும். அதாவது மொத்தமாக வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குது. இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் பெரும்பாலானவை டெல்டா மாவட்டங்களில் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நெல் விளைச்சல் அதிகமாக இருக்கிற பகுதிங்கிறது டெல்டா மாவட்டம் அப்படிங்கிறதுனால அங்கே அதிகமாகவே இருக்கும். இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் எக்ஸாக்டாக இவ்வளோ கவுண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட முடியுமா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அது அந்த ஒவ்வொரு சீசன்லேயும் எவ்வளோ வரத்து இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது அப்போ இந்த டைம்குள்ளே நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தற்காலிகமாக நிறைய நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்படும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி நெல்லை எடுக்கிற அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த சாகுபடியை கணக்கு வச்சு சொல்லுவாங்க. குறுவை சாகுபடி அப்படிங்கிறதும் சம்பா சாகுபடி அப்படிங்கிறதும் வந்து மெயினாக வந்து இந்த நெல் கொள்முதல் பண்ணுற அந்த காலகட்டங்களாக இருக்குது. அதில் குறுவை சாகுபடி அப்படிங்கிறத குறுவை சாகுபடியில் அறுவடையாகிற அந்த நெல்லை அக்டோபர் நவம்பர் மாதங்கள்லையும், சம்பா சாகுபடி அப்படின்னு சொல்கிறதுல அறுவடை ஆகிற அந்த நெல்லை வந்து ஜனவரி டு மார்ச் மாதங்கள் மார்ச் மாதம் வரைக்கும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக வாங்கப்படுது. ஸோ நான் முன்னாடியே சொன்னது போல் அந்த அளவீடுகளை பொறுத்து தற்காலிக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் உருவாக்கப்படும். அது அதனோட ப்ராசஸ் முடிஞ்சோன்னே திரும்ப க்ளோஸ் பண்ணிருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது டெல்டா மாவட்டங்களை தாண்டி மற்ற மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்களே வந்து முடிவெடுத்து எவ்வளோ கவுண்ட் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து அந்த நெ நெல் கொள்முதல் நிலையங்களை உருவாக்கிக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் தாங்கள் அறுவடை செஞ்ச நெல்லை கொண்டு எவ்வளோ வருதோ அதெல்லாம் கொண்டு கொண்டு போய் அங்கே நெல் கொள்முதல் நிலையங்களில் கொடுப்பாங்க. அங்கே வந்து அது எடை போட்டு எவ்வளோ நெல் வந்திருக்கோ அதுக்குண்டான தொகையை வந்து விவசாயிகள்கிட்ட கொடுப்பாங்க. இதன் மூலமாக விவசாயிகளுக்கு போதிய லாபம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ப்ராசஸில் இந்த வருஷம் நடக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்காமல் மூட்டைகள் தேக்கம் அடைஞ்சு அது மழையில் நனைஞ்சு மூட்டையிலேயே அந்த நெல்மணிகள் முளைச்சிடுற பிரச்சனைங்கிறது வருஷம் வருஷம் நடக்கும் தான். ஆனால் அதனோட கவுண்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கணும். அது இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அப்படி கொள்முதல் பண்ணப்படுற அந்த நெல் எல்லாமே அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கெலாம் போகும். இப்போ அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி உருவாக்கி அது அது ரேஷன் கடைகள் மூலமாக மக்களுக்கு விநியோகம் பண்ணுறது அப்படிங்கிறது, அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பதற்கான ப்ராசஸ் அப்படிங்கிறது, இதெல்லாமே வந்து அடுத்தடுத்த ப்ராசஸில் போகும். இது நெல் நேரடி நெல் கொள் கொள்முதல் நிலையங்களை தாண்டி போகிற விஷயம். இதில் இப்போ இன்னொரு பிரச்சனைக்கான இன்னொரு ஃபேக்டராக இருக்கிறது அந்த கிடங்குகள். அதாவது கொள்முதல் செய்யப்படுற அந்த நெல் மூட்டைகளை சேமித்து வைக்கிற இடங்கள், அந்த இடங்களை பேஸ் பண்ணியும் பிரச்சனைகள் உருவெடுத்திருக்கு. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத படிப்படியாக பார்க்கலாம். இதில் ஒரு சில தகவல்கள் இருக்குது. அதாவது இந்த வருஷம் வந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி நடந்திருக்கு. குறுவை சாகுபடியில் விளைந்த நெல்லை தான் வந்து இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்கள்லாம் கொள்முதலுக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி நடந்திருக்கு அப்படின்னு அரசாங்கம் கொடுக்குற புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இந்த தகவல் சொல்லப்படுது. இது போன வருஷத்தை விட டபுள் மடங்காக இருக்குது. இதை வந்து அமைச்சர்களாக அமைச்சர்களும் சரி இதை அவங்களுடைய ப்ரெஸ் மீட்லலாம் சொல்கிறாங்க, கடந்த ஆண்டை விட இப்போது விளைச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவங்களுமே குறிப்பிடுறாங்க. ஸோ நாலு லட்சம் ஏக்கர் அறுவடை பணிகள் முடிஞ்சிருக்கு. இன்னமும் ஒரு ரெண்டு லட்சம் ஏக்கர் அளவில் அறுவடை பணிகள் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அந்த நாலு லட்சம் ஏக்கரில் அறுவடை பண்ணாங்க இல்லையா, அப்படி பண்ணப்பட்ட அந்த நெல் இருக்குல்ல, அந்த நெல்லை வந்து இன்னமும் முழுமையாக கொள்முதலுக்கு எடுத்துக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது தான். இப்போது துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொன்ன கணக்கின்படியே வந்து இப்போ ஒன்பது லட்சம் டன் வரைக்கும் வந்து எடுத்துட்டோம், இன்னமும் ஒரு ஒன்றரை லட்சம் சம்திங் இருக்குது அப்படின்றத அவர் சொல்கிறாரு, எடுத்துக்கிறதுக்கானது இருக்குது அப்படின்றாரு. ஆனால் இப்போ இதை கூட பார்க்கும்போது மற்ற ஸ்டேட்ஸோட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. இதில் தகவல் சொல்கிறவங்க இப்போ விவசாயிகள் காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய செயலாளர்லாம் சொல்கிற தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் மூணு பருவங்களையும் சேர்த்து போன வருஷம் கணக்குப்படி நாற்பத்தொம்போது லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரே பருவத்தில் ஒரே பருவத்தில் நூற்றி ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன்னும், மேற்கு வங்கத்தில் பத்து லட்சம் மெட்ரிக் டன்னும், டன்னுக்கும் மேலேயும் கொள்முதல் செஞ்சு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் கம்மியாக தானே இருக்குது. இப்போ இந்த குறுவை சாகுபடிக்கு தற்போது வரைக்கும் ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செய் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒம்பது லட்சம் பண்ணுறதுக்கே பெரிய பிரச்சனைகளை, சவால்களை இந்த அரசு வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஆனால் விளைச்சல் இந்த அளவுக்கு தான் இருக்கா? இல்லையே, விளைச்சல் வந்து அதிக அளவுக்கு இருக்குது. அப்போ இன்னும் வர வேண்டிய நெல் மூட்டைகள்லாம் வந்துச்சுன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்க, அதை எப்படி கொள்முதல் எடுத்துப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அப்போது அரசு எப்படி செயல்படுகிறது இந்த நெல் மூட்டைகளை வந்து கொள்முதல் பண்ணிக்கிறதுல எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்படி எடுக்கிற அந்த சரி, இப்போ என்னதான் பிரச்சனை ஆக்சுவலி அப்படின்னு பார்த்தா, இப்போ ப்ராசஸ் என்ன நடக்கும்? விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி கொள்முதல் பண்ணுறத போய் கிடங்குல சேமித்து வைக்கணும். ஏற்கனவே கொள்முதல் பண்ணப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற நெல் மூட்டைகள் இன்னும் அங்கிருந்து அடுத்த ப்ராசஸ்க்கு கடத்தப்படலை, எடுத்துகிட்டு போகப்படலை. அதனால அங்கே கிடங்குகள்லேயே இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இது ஒரு பிரச்சனை அப்படின்னா, இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதில் போதிய அளவில் சாக்கு இல்லை. அந்த சாக்கு தைக்கிற சடம்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம், அந்த சணல் கயிறு, அந்த சணல் கயிறு இல்லை, போதிய அளவில் லாரிகள் இல்லை, இப்படின்னு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இப்போ சரி அப்படிலாம் தேக்கமடைஞ்சிருக்கிற அந்த நெல் மூட்டைகள் சாலையோரத்தில் வைக்கிறா வச்சிருக்கிறாங்க, சிலர் அவங்கவுங்க வீடுகளில் வச்சுருக்கிறாங்க, சிலர் அந்த கொள்முதல் நிலையங்கள்லேயே வச்சுருக்கிறாங்க, அதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கிறாங்க. இந்த மூட்டைகளை மூடுறதுக்கு போதிய அளவில் தார்பாய்கள் இல்லை. அப்போது இந்த சின்ன சின்ன இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இல்லை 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 போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்ற இந்த பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது அப்போ என்னதான் அரசு தயாராகி இருக்கிறாங்க? நெல் நெல்லை கொள்முதல் பண்ணுற ப்ராசஸில் அப்போ எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறாங்க? இவ்வளோ மழை வரப்போகுது அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரியும். வானிலை ஆய்வாளர்கள்லாம் முன்கூட்டியே சொல்லுவாங்க. இப்போ நம்மக்கிட்டேயே பேசுகிற வானிலை ஆய்வாளர்கள்லாம் இந்த வருடத்தோட ஆரம்பத்தில் பேசும் பொழுதே இந்த ஆண்டு மழை ஆண்டாக இருக்க போகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷத்துல கடந்த ஆண்டை விட அதிக மழை வரும் அப்படிங்கிறத இந்த வருடத்தோட ஆரம்பத்திலேயும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த மாதங்கள் வரும் பொழுதும் இந்த சீசன்லாம் நெருங்கும் பொழுதும் சொல்லியிருக்கிறாங்க, அதிக அளவு மழை வரும், எதிர்பார்க்கலாம், பொங்கல் வரைக்கும் அதிக மழை இருக்கு அப்படின்னு. அப்போ அரசுக்கு இந்த தகவல்கள்லாம் முன்கூட்டியே போய் சேர்ந்திருக்கும். அப்ப அதற்கேற்றாற்போல் முன்கூட்டியே ஏன் செயல்படவில்லை அப்படிங்கிறது தான். இப்போ அரசாங்க தரப்பு தகவல்களாக அவங்க நிறைய விஷயம் சொல்றாங்க. நாங்க வந்து இந்த அளவுக்கு குடோன்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம், பத்து லட்சம் டன் வந்து கொள்முதல் பண்ணியிருக்கிறோம், எட்டு லட்சம் டன்னு கிடங்குல இருக்குது, இன்னும் ஒரு ஒன்று புள்ளி ஒன்பது மூணு லட்சம் டன் தான் வந்து எடுக்கப்பட வேண்டியிருக்குது. அதுவும் நெல்லையில் இருக்கிற கிடங்குகளுக்கு க எடுத்து போ எடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பத்து நாள் அந்த வேலையை முடிஞ்சிரும்னு உதயநிதி அவர்கள்லாம் சொல்கிறாரு. மேற்கொண்டு எந்த அளவுக்கு வந்து கிடங்குகள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கணக்குகளையும் சொல்கிறாங்க. உதயநிதி அவர்கள் தான் சொல்கிறாரு. இப்போ இந்த ப்ராசஸ்லாம் ஒரு பக்கம் தகவல்களாக அரசு தரப்பு தகவல்களாக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க செயல் அரசு செயல்படுது, ஆனால் ரொம்ப மந்தமாக செயல்படுது அப்படிங்கிறது தான். இவ்வளோ பெரிய மழை வர போகுதுன்னு தெரிஞ்சு இன்னும் துரிதமாக செயல்படலை, ஏன் செயல்படலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. நம்ம ஆரம்பத்திலே காட்டின அந்த வீடியோவில் அந்த விவசாயி நிறைய பிரச்சனைகளை முன் வச்சிருப்பாரு. இதெல்லாம் அரசாங்கம் முன்கூட்டியே செய்ய வேண்டியதானே அப்படின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறாரு. இதெல்லாம் நாங்கள் எப்படி செய்ய முடியுன்ற ஒரு கேள்வி. ஒரு ஏழை விவசாயி அந்த நெல்லை விளைவிக்கிற அந்த ப்ராசஸ் வரைக்குமே ஏகப்பட்ட கடன் பட்டு கஷ்டப்பட்டு தான் அந்த நெல்லை விளைவிச்சு கொண்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த நெல்லை பாதுகாத்துற பாதுகாத்துக்கிற வேலையையும் அவனே பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? இப்போ ஏன்னா அதுக்கான உத்தரவாதங்கள்லாம் கொடுத்தா வந்து கொள்மு உங்களோட நெல்லை நாங்கள் எடுத்துக்கிறோம், கொள்முதல் நிலையங்கள் செயல்படுதுன்னு அரசு சொல்லுது. அந்த அரசு சொல்கிற அந்த வார்த்தைகளை நம்பி கொள்முதல் நிலையங்களுக்கு நெல்லை கொண்டு வராங்க. ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தேக்கமடைகிறது அப்படிங்கிறது இருக்குன்னா அதுக்கு விவசாயி என்ன பண்ண முடியும்? அப்போ அரசு தானே பொறுப்பேற்றுக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நான் சொன்ன அந்த பிரச்சனைகளில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து லாரி பிரச்சனை இருக்கு இல்லையா? போதிய அளவுக்கு லாரி இல்லை அப்படின்னு அதுக்குள்ளே உள்ளார்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும்போது நம்ம வந்து அறப்போர் இயக்கம் தரப்புல ஏற்கனவே ஒரு ஊழல் தொடர்பாக பேசியிருக்கிறாங்க. அவங்க அது தொடர்பாக ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் இது தொடர்பான புகார்களை முதலமைச்சர் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்டி அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து அவங்களுடைய, அதாவது அந்த ஒரே நிறுவனத்துக்கு இப்போ இந்த விவசாயிகள் சொல்கிற விஷயத்துலையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரே நிறுவனத்துக்கு, அதாவது லாரி ஒப்பந்தம் வந்து ஒரு நபருக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதும் இதுக்கான பிரச்சனை அப்படின்றாங்க. போதிய அளவில் லாரி இல்லாததுக்கு இதுவும் ஒரு பிரச்சனை. இப்போது ஒரு கம்பெனிக்காரங்க கிட்ட மட்டுமே இதுக்கான டெண்டரை கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா, ஆனால் அந்த கம்பெனிக்காரங்க கிட்ட அந்த அளவுக்கான லாரி ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்ற போது இப்போ இந்த இடத்துல அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டெண்டர் விடுறாங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக லாரி வச்சிருக்கிறவங்க இப்படின்னு விட்டிருந்தா இந்த பிரச்சனை இருக்க போகிறதில்ல. ஸோ விவசாயிகள் முன்வைக்கிற பிரச்சனையும் இதுதான். இப்போ தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் நடராஜன், சாமி நடராஜன் அவங்க சொல்லும் பொழுது இதை தான் சொல்கிறாங்க. இப்போ கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை லாரியில் ஏற்றிட்டு போகிறதுக்கான ஒப்பந்தம் ஒரு நபருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால லாரி தட்டுப்பாடு பெருமளவில் இருக்குது.
இதை தவிர்க்கணும்னா அந்தந்த மாவட்ட மண்டல முதுநிலை மேலாளர்கள் மூலமாக லாரி ஒப்பந்தம் கொடுத்தா இந்த சிக்கலை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ அறப்போர் இயக்கம் தரப்புலையும் இந்த இந்த விஷயத்தை முன் வச்சாங்க. இப்போ யார் யாரெல்லாம் டெண்டருக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த நிறுவனங்கள் லிஸ்ட்டும் இருந்தது. அந்த லிஸ்ட்டை நானும் பார்த்தேன். மாறி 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 கார்த்திகேயன், கார்த்திகேயா, குமாரசாமி, முருகா அப்படிங்கிற இந்த மூணு கம்பெனிகளுக்கு மட்டுமே தான் டெண்டர் மாறி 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 ஷஃபில் பண்ணி ஷஃபில் பண்ணி எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுக்கு பதிலாக மற்ற அதாவது போதிய ஃபெசிலிட்டிஸோடு இருக்கிற கம்பெனிஸ்க்கு அந்தந்த மாவட்டத்தை மாவட்டத்தை சேர்ந்த கம்பெனிகளுக்கு டெண்டர் கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ இதனுடைய விளைவு தான் மிகப்பெரிய விளைவாக இப்போ இவ்வளோ நெல் மூட்டைகள் தேக்கம் அடைஞ்சு முளைச்சி வீணாக போகிறதுக்கான காரணமாக ஒன் ஆஃப் the ரீசனாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய விஷயமாக இருக்குது. இதை கூர்ந்து கவனிக்கணும். சரி, இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் ஃபைண்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் எடுக்கலை, விட்டாச்சு. இப்போ போய் கேட்கும் பொழுது இப்போது துணை முதல்வராக இருக்கட்டும், டிஆர்பி ராஜா உள்ளிட்டோராக இருக்கட்டும், எல்லாருமே உங்கள் அவங்களுடைய ஹேண்டில்ஸ்லலாம் ஃபோட்டோஸ்லாம் போட்டு இந்த மாதிரி அந்த நெல் மூட்டைகள் வந்து ட்ரெயினில் ஏற்றுற அந்த விஷுவல்ஸ்லாம் போட்டு எல்லாம் ப்ராப்பராக ஏற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ உதயநிதி அவர்கள் கூட அந்த கிடங்கிலிருந்து ஏற்றப்படுகிறது அப்படிங்கிறத வச்சு தான் இது பண்ணுறாங்க. ஆனால் யாரும் வந்து களத்தில் போய் அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லையா, அந்த நெ நெல்மணிகள் சேதமாக இருக்கிறதாக இருக்கட்டும், நெல் மூட்டைகள் விளைஞ்சு கிடக்கிறதாக இருக்கட்டும், இதை எந்த இடத்துக்கு போய் ஆய்வு செஞ்சு அட்ரஸ் பண்ணி அங்கேருந்து அங்கேருந்து தகவல்களை தெரிவிக்கிறாங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதே போல் அரசு தரப்புலேருந்து நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க. நாங்கள் இதை பண்ணிட்டோம், இதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இதை பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணுறாங்க, பண்ணலைன்னு சொல்லலை. ஆனால் இதெல்லாம் முன்கூட்டியே பண்ணி பண்ணியிருக்க வேண்டிய வேலை அல்லவா? அப்போ எல்லாம் வந்து வேலை செய்யாமல் இப்போ வந்து ஏதோ ஹரிபரியாக வேலை செய்கிற மாதிரி காட்டிக்கிட்டா அது எப்படி அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். இதில் இன்னமும் நிறைய பேர் இந்த தேக்கம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காகவே இப்போ இப்போ எடுத்துகிட்டு போனால் அங்கே எடுக்க ஏற்கனவே கொண்டு போன நெல்லெல்லாம் வச்சுருக்கிறாங்க, நம்மளும் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போய் எப்படி எடுத்துகிட்டு போகிறது, சரி கொஞ்சம் அதெல்லாம் எடுக்கட்டும், அந்த நெல் மூட்டைலாம் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணி கொண்டு போய்க்கலான்னு வெயிட் பண்ணி இருந்த அந்த விவசாயிகளினுடைய பயிர்களும் இப்போ வந்து இந்த மழையால் மழைநீரில் மூழ்கி சேதம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிற ரீசன்ஸும் அதுதான். இப்போ நாங்கள் அங்கே போய் எடுத்துகிட்டு போனாலே வந்து தேக்கமடையும் அப்படிங்கிறதுனால தான் அறுவடை பண்ணாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, சேதமாயிடுச்சு அப்படின்னு. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், இது அரசினுடைய மெத்தன போக்குனால தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு. இதை அரசு எப்படி பொறுப்பெடுத்து இந்த பிரச்சனைகளை சரி பண்ண போகிறாங்க, இப்போது சொல்கிறாங்க, இப்போ அரசு முப்பத்தி மூணு சதவிகிதம் இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும், சேதம் ஏற்பட்டவங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. அதையும் ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. அதுவும் இழப்பு, இழப்புனாலே இழப்பு தானே, அப்புறம் அதுக்கே ஏதாவது கணக்கு வரணும்ல, அவங்களுக்கு நிவாரணம் வரணும்ல. அப்போ ஆனால் முப்பத்தி மூணு சதவீதம்ன்றாங்க. இப்போ அதையும் எப்படி கணக்கிட்டு கொடுக்க போகிறாங்க? இப்போது மத்தியிலிருந்து ஆய்வு பண்ணுறதுக்கு குழு வந்திருக்கிறாங்க, அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. இதில் அரசு தரப்பில் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செறிவூட்டப்பட்ட அந்த அரிசி அந்த இது பண்ணுறதுக்கான ஒப்புதல் வந்து இன்னும் கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல. அதனால தான் அங்கே மூட்டைகள் தேக்கம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா அது ஒப்புதல் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான மூட்டைகள் வந்து இங்கேருந்து அங்கே போய் அனுப்ப அனுப்பியிருப்போம், அப்புறம் இங்கே கொஞ்சம் இடம் கிடச்சிருக்கும், ஸோ இந்த மூட்டைகள் உள்ளே எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு குழப்பமான ஒரு நிலை நிலவுது. ஏன்னா வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, இதுக்கான ஒப்புதல் அப்போவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு டேட்டை குறிப்பிடுறாரு. ஆனால் அந்த டேட்டை குறிப்பிட்டது தவறு அப்படின்னு இங்கே அமைச்சர் தரப்பில் சொல்கிறாங்க. உதயநிதி அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து கைட்லைன்ஸ் கொடுக்கப்பட்ட ஆர்டரு, ஒப்புதலுக்கான ஆர்டர் இன்னும் வழங்கப்படலை அப்படிங்கிறாங்க. இதில் கூட இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான ரொம்பவே மனசை பாதித்த ஒரு விஷயம் என்னென்னா, அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொன்னதுதான், அதிமுக ஆட்சி காலத்தில் நாற்று நடுற அளவுக்கு வந்து நெல்மணிகள்லாம் முளைச்சிருந்தது, இப்போ வந்து ஜஸ்ட்டு முளை விட்டுருக்கு அப்படின்றாரு. முளை விட்டா என்ன, நாற்று நடுற அளவுக்கு வளர்ந்தா என்ன, வேஸ்ட்டு வேஸ்ட்டு தான். இப்போ அவங்க அந்த தப்பை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதே தப்பை பண்ணுவேன்றீங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. இப்போ விவசாயிகளோட கஷ்டத்தை எந்த அளவுக்கு அவங்க வேல்யூ பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கான இன்னொரு முக்கியமான காரணமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, குவாடினேஷன் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, இப்போ இதில் வந்து பேரிடர் மேலாண்மை துறை இருக்கிறாங்க, உணவு பாதுகாப்பு துறை இருக்கிறாங்க, இப்போ வேளாண் துறை, இந்த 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 துறைகள் எல்லாம் குவாடினேஷன் பண்ணி செயல் செயல்பட்டிருக்கணும், ஒருங்கிணைந்து செயலாற்றி இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் எல்லாம் தனித்தனியாக வேலை செய்கிறாங்களோன்ற சந்தேகத்தை கிளப்புதுன்னு நம்மக்கிட்ட பேட்டி கொடுக்குறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இது ஒட்டுமொத்த அரசினுடைய அரசு இயந்திரத்தினுடைய ஃபெயிலியர் தான் இது. இதை கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்கிட்டே ஆகணும். இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதில் நம்ம ஆரம்பத்திலே சொன்னது போல் இது எதிர்கட்சி தரப்புலேருந்து இந்த பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறதுன்றலாம் நோக்கம் கிடையாது. விவசாயிகள் தரப்புலேருந்து அட்ரஸ் பண்ணுறது தான் நோக்கம். அவங்க பாவம் விளைவிச்ச அந்த நெல் மணிகள் வேஸ்ட் ஆகிறத பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் அது மட்டும்தான். அது இந்த தீபாவளி டைம் அதுமா அந்த நெல் மூட்டைகள்லாம் சரி கொண்டு கொடுத்து வர்ற காசை வச்சு தான் நம்ம பார்க்கணும், நம்மளுடைய பொழப்பை பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் தீபாவளி கொண்டாடணும்லாம் இருந்திருப்பாங்க. இப்போ அதெல்லாம் நாசமாக போச்சு. அவங்களுடைய விவசாயிகளோட கண்ணீருக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இதற்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கணும், துரித நடவடிக்கையாக என்ன எடுக்கணும்? இப்போது ஓகே, இதில் நெ நெல் மூட்டைகள் தேக்கம் அடைஞ்சிருக்கு. ஸோ அரசு விர விரைவாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகுது? ஒரு தற்காலிகமாக நெல் மூட்டைகளை சேமித்து வைக்கிறதுக்கான இடத்த அரசாங்கத்தால் ஏற்பாடு பண்ண முடியாதா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மண்டபங்கள் மாதிரியாக இருக்கிற இடங்கள், பெரிய பெரிய கட்டிட அமைப்புகளாக இருக்கிற இடங்கள் எல்லாம் ஒரு அரசு நினச்சா அந்த இடத்துல பேசி இந்த இடத்துல ஒரு இன்னும் என்ன ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு மேலேயா மூட்டைகள் எல்லாம் அங்கே கொண்டு வைக்கிறதுக்கான ப்ராசஸ் ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேள்வி. ஏன்னா நெல் மூட்டைகளை பாதுகாக்கணும்ல, கொண்டு அங்கே வைக்க முடியாதா? ஏன் இந்த நடவடிக்கையை அரசு எடுக்கலை? இல்லை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுதா? எப்போ தான் அது முடியும்? ஒரு படதா கொடுக்க முடியாதா? வச்சிருக்கிற மூ நெல் மூட்டைகளை மூடுறதுக்கான படதா கொடுக்க முடியாதா? தார்பாய்கள் கொடுக்க முடியாதா? அதுக்கு கூட வக்கு இல்லாமல் இருக்கா இந்த அரசு? இந்த மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது காட்டமாக இருக்கலாம். ஆனால் விவசாயிகள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும், அந்த இழப்பு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது கேட்க தான் தோணுது. இது போல் ஒவ்வொரு விஷயம். அதே போல் இப்போ இந்த தற்காலிகத்துக்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற லாரி வச்சிருக்கிற ஓனர்ஸ் கிட்ட பேசி இருக்கிற நெல் மூட்டைகளை பாதுகாப்பான இடத்துக்கு கடத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாதா? கொண்டு போய் அந்த இடத்துல வேறு இடத்துல வைக்கிறது அப்படிங்கிறத பண்ண முடியாதா? ஸோ இப்படி தேவையான ஒவ்வொரு விஷயமும் வந்து அரசாங்கத்தால் செய்ய முடியும். ஆனால் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? இவ்வளோ பிரச்சனை கீழே விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுறாங்களே, இது முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? அமைச்சர்கள் வரைக்கும் தெரியுது, ஓகே, முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லி தன்னை அட்ரஸ் பண்ணிக்கிறாரு ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர். ஸோ அவருக்கு இந்த விவசாயிகளோட கஷ்டம் தெரியுமா தெரியாதா? கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த கண்ணீருக்கு அரசு என்ன பதில் சொல்ல போகுது? அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க? பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வளோ இழப்பீடு கொடுக்க போறீங்க? அவங்களோட கண்ணீரை எப்படி துடைக்க போறீங்க? பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.